dharmapuri மாவட்டம் மல்லாபுரம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த மாதம்மாள் என்பவர் கடந்த 55 ஆண்டுகளாக ஸ்ரீ பொன் முத்து மாரியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள கடையில் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அந்த கடையை அன்பில் ஆறுமுகம் கோவில் நிர்வாக குழு என்ற பெயரில் சிலர் முற்றுகையிட்டு அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாலை பொழுதிலே அவர்கள் கடைக்கு வந்து அமர்ந்து கொண்டு ரகளை செய்கின்றனர். கடந்த 6 மாதங்களாக வாடகை வாங்காமல் கடையை காலி செய்ய வற்புறுத்தி சில அடியாட்கள் மூலம் மிரட்டுவதாக அப்பகுதியில் கடை வைத்திருப்பவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்தச் செயல்களில் அன்பில் ஆறுமுகம் என்பவர் ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது புகார்கள் எழுந்துள்ளது. இந்த செய்தியால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் கடை வச்சு இங்கே நாங்கள் நடத்திட்டு வரோம். இன்னைக்கு வந்து நாங்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க எல்லாருமே. எங்க அத்தை வந்து இங்க தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இட்லி கடை நடத்திட்டு இருந்தோம், பலகார கடை நடத்திட்டு இருந்தோம். இன்னைக்கு நேற்று நடத்தல, 60 வருஷமா நடத்திட்டு இருந்தோம்.
60 வருஷமா நடத்தினா உங்களுக்கு கடை கொடுத்து உங்களுக்கு கொடுத்துடணுமா?
கடை எங்களுக்கு நாங்க கொடுக்க, எங்களுக்கு சும்மா நீங்க தரல, வாடகை தான் நாங்க தரோம். நாங்க வாடகை தரோம், நாங்க வாடகை தரோம், சும்மா நீங்க நடத்தல. நீங்க வந்து சும்மா நாங்க பேச முடியாது.
60 வருஷமா இருந்தீங்க.
இன்னைக்கு வந்து நாங்க கேட்க முடியாது.
உங்களை என்னைக்குன்னா யாருன்னா எதனா சொல்லியிருப்பாங்க.
டெய்லியும் டெய்லி ஒவ்வொருத்தரா புதிச்சு புதிச்சு அதான் நேத்து
60 வருஷமா இருந்தாங்களே, யாருன்னா எதனா சொல்லியிருப்பாங்களா உங்களைய? எதுவுமே சொல்லல. ஆமா, அவர்தான் முக்கியம்.
வந்தாங்க.
ஆமா,
சும்மா எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், எங்க அப்பா என்ன பண்ணிட்டான், எங்க அப்பா என்ன பண்ணிட்டான் சொல்லு பாக்கலாம், எங்கிட்ட சொல்லு.
அப்ப செலவு பண்றான், அப்ப செலவு பண்ணட்டும், பண்ணிட்டு போறான், 10 பேர் பண்றான், அவனும் பண்றான், பண்ணிட்டு போட்டோம்.
எப்ப பாருங்க அப்பா அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டாங்க அவங்க வந்து கோயில்ல?
கடை வைக்கிற வேலை
அது காட்டல, காட்டல, ரெக்கார்டு காட்டு. 4 பேத்துக்கு நான் தப்பா பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிருக்கிறான் பார் கணேசன் கையெழுத்து போட்டு வந்து 4 பேர் காப்பி காட்டு. சும்மாவே விடுறது இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டான், அதை போயிட்டான்.
போலீஸ் ஸ்டேஷன்ல நாரி போச்சு, எஸ்பி ஆபீஸ் போனதெல்லாம் நாரி போய் கிடக்குது.
ஆமா, அன்னைக்கு தாசில்தார் வந்தா கூட கேட்டேன், இல்ல தலைவர் தான் சொன்னார் கணேசனை கூப்பிடு கூப்பிடுன்னு தலைவர் தான் சொன்னாருன்றாங்க. தாலுகா ஆபீஸ் போன கொலை இது தாசில்தார் என்கொயரிக்கு வந்த கொலை இவரே தான் நம்ம கோத்து கோத்து விடுறது. நான் பாட்டு அமைதியா தான் இருக்கிறோம். பண்ணு கோர்ட்ல போடு பாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்தினான்னு போடு போடு, அசிங்கப்படுத்தினா விட்டுருவானா?
அதெல்லாம் கோர்ட்டுல வரும், வர அன்னைக்கு வரும். அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் ஏத்துக்கிட்டு வாங்க, விட மாட்டோம்,
சரி உடுப்பா உடுப்பா, அமைதியா
அசிங்கப்படுத்தினா யார் விடுவாங்க? நீங்க விடுவீங்களா? சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறத.
விட மாட்டான். நீ தான் போட்டுங்கிற பேர்ல, நீ தான் கோயில் தாங்கிற,
நான் எங்கேயும் போறதில்ல.
அதுக்குதான்
சொல்லுமா, நாங்க பேசுறோம்.
இருடா, எங்க பக்கம் யாரும் இல்லை, உனக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. எங்க பக்கமா ஒரு 10 பேர் 5 பேர் வருவாங்க.
நாங்க யாரும் இது நிர்வாகம், இது நிர்வாகம், நிர்வாகம் தான் பேசுது.
நிர்வாகம் நிர்வாகம் எங்க
வேற யாரும் பேசல. போர்டு சொல்லிட்டாங்க, போர்டு.
கூப்பிடுங்க.
பணம் கொடுத்து கடை கட்டி கொடுத்தாங்களா, கோயில் கட்டி கொடுத்தாங்களா?
ஆமா, அதான் சொல்றேன்.
அப்ப காலத்துல இருந்து ரெக்கார்டே இருக்கட்டும்.
ஆமா, கூப்பிட்டேன். வீரா கூப்பிட்டேன் போய். கூப்பிட்டேன்.
பேசாத.
இப்படி பேசாத, நான் பேசுறேன், யார் பேசுவாங்க? என்னையும் பேசுவாங்க.
நீ போய் கூப்பிட்டுன்றியா? அதுக்கு சொல்றேன்.
நான் போனேன், நானே போனேன். நான் போய் தான் வரட்டும் நல்லா இருக்கும்.
மத்த ஆளுங்களே இல்லையா? இவங்க தான் இருந்தாங்களா உனக்கு?
எனக்கு தேவைப்பட்டதான் கூப்பிட்டேன்.
கடைய கூட்டோடு குடி
ஹைவேஸ்ல வந்து அந்த செடி இந்த செடி எல்லாமே தெரியும் எனக்கு.
அப்படியே சாமியாபுரம் போய் அதெல்லாம் போட்டு அளந்து அள உன்னை எடுக்கணும்.
1000 பேர்த்த ஒல்லியா சம்பாதிச்சவன் நானு. ஒரு நல்லது நடக்கிறப்ப எல்லாம் ஒண்ணு சேரலாம்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
ஆமா,
கோயில் வந்து நீங்க வந்து நிர்வாகத்தை வந்து நல்லா நடத்துறீங்க.
நாங்கெல்லாம் சொல்லலாமா அப்படி?
எங்க அப்பா வந்து திருடிட்டு வந்து எல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டாரு.
நாங்கெல்லாம் சொல்லல. நாங்கெல்லாம் அப்படி
ஆமா,
நாங்க சொல்லப்பட்டீங்கன்னா தின்னுட்டு இருக்கோம் அந்த காசுக்கெல்லாம்.
சொல்லல. நாங்க அப்படி சொல்லல.
எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சொல்றீங்க பாருங்க எப்படி.
சொல்லல, சும்மா எல்லாம் நீங்க தான் சொல்லிக்கிறீங்க.
சும்மா கோயில்ல தான் தானே சொல்றாரு, கோயில் காசை தான் தின்றாங்க அப்படின்னு. என்ன கோயில் காசு கொண்டு வந்து தின்றாங்க? நீ ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தை கொண்டு வந்து கோயில் கொடுக்கல.
மனசாட்சி நிக்குதா? டேய், சிமெண்ட் கேட்டனை எடுத்து கொடுத்தியாடா?
எப்படி தப்பா
இன்னைக்கு வந்து ஆட்சி பண்றியாடா?
இவர் அப்ப கொடுத்துக்கிறாரு.
உனக்கு அந்த கால் வைக்கிறதுக்கு அந்த மண்டபத்துல கால் இருக்குதாடா?
10 வருஷமா
பேர் எழுதிட்டு எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டு அந்த இந்த பணத்தை தலைவரே சொன்னாரு.
ஏப்பா, யாருக்கா முட்டி முட்டி இருக்கிற என்னப்பா பண்ண போற?
அந்த பணத்தை அட்டை போட்டு இந்த 15,000 இருந்தா அந்த பில்லு என்கிட்ட வச்சிருக்கிறாங்க.
அவர் வேலையை அவர் பாக்குறாரு.
மொத்தமா ரேட் 120 ரூபா கிலோன்னு போட்டு 127 கிலோ போட்டு அப்புறம் அந்த கேட்டு இந்த கேட்டு வெல்டிங்னு சொல்லி இது பண்ணிட்டேன், தின்னுட்டேன்.
அவங்க தின்னுட்டு போறாங்க. உடுப்பா, நீ அமைதியா இருப்பா சும்மா.
ஆனா நீ பேசுற ஏன்னா சிவகுமார, வெல்டிங் சிவகுமார, நீ எல்லாம் ஓகி ஆயிட்டடா.
நீ ஏன் அவங்க எல்லாம் போய் பேசுற? நீ அமைதியா இரு. நீ அமைதியா வீட்டுல இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்ல.
வாடா, என் மேல பாரு சொல்றேன், வர உன் பில்லு எடுத்து காட்டுறேன், வாடா வாடா வெளியே பணத்தை காட்டுறேன்,
போய் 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 கோயிலுக்கு செய்யறேன் கோயிலுக்கு செய்யறேன்ட்டு அவங்களுக்கு செஞ்சு நமக்கு ஒரு இது இல்ல. இன்னைக்கு பாரு, நம்ம பொழப்புலதான் மண்ணு கொட்டுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆனா வெல்டிங் சிவகுமார அந்த பணத்தை போட்டு பணத்தை கொடு, பணத்தை வாங்கிட்டு போயிட்டான்.
நம்ம பொழப்புலதான்.
Tamilnadu Today Magazine Awards 2026 Awards. For more updates, follow Tamilnadu Today website.